இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட்ஸ், ரிட்டன், ஷாக்கிங்கான விஷயம் ஒன்று ஒன்றா ரிவ்யூவில் இருக்குது. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு, அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுட்டு தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, after SmackDown என்ன நடந்துச்சுட்டு இருந்துச்சுன்னா, after SmackDown Roman Reigns ரொம்ப சோகத்தோட அந்த ரிங்கி விட்டு வெளில போகிற மாதிரி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, Gunther versus Jey Uso match நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து லுடி கிங் சார் வந்து jey uso attack பண்ணும்போது ஜெய் யூசோக்கு சப்போர்ட்டாக டேமியன் பிரெஸ்ட் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு. அதனால ஒரு டாக்டி மேட்ச் நடக்க ஆரம்பிச்சிச்சு. யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, Imperium versus Jey Uso and Damian Priest இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து Jey Uso and Damian Priest win பண்ணிட்டாங்க. இதன் மூலியமாக என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, jey uso bloodline story லைனுக்கு வரப்போகிறதுல இப்போதைக்கு jey uso அடுத்த கட்டமாக ஜட்ஜ்மெண்ட் டே ஸ்டோரி லைன் உள்ள நுழைய போகிறார். அதுக்கு ஹிண்டாக தான் இந்த மாதிரி ஸ்மாக் டவுனில் இந்த வாரம் நடந்த மேட்சஸ் நம்மளுக்கு குறிக்கிறது. ஆஃப்டர் ஸ்மாக் டவுனில் இவங்களோட மேட்சஸ் தான் நடந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, Bobby lashley பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. Bobby lashley இப்போ தரப்புல இருந்து WWE இப்போ என்ன செஞ்சிருக்காங்க கேட்டிங்கன்னா, Bobby lashley இப்போ WWE roster லிஸ்ட்லேருந்து, ஆக்டிவ் ரோஸ்டர் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டு, ஆக்டிவ் ரெஸ்லர் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டு அவரை வந்து முன்னாள் ரெஸ்லர் லிஸ்ட்ல வந்து WWE இப்போ வந்து அவங்களோட வெப்சைட்டில் போட்டு விட்டாங்க. இதன் மூலமாக பாபி லெஸ்லியோட WWE contract முடிவு இப்போ தெளிவாக தெரிஞ்சு. இனிமேல் WWEல Bobby lashley பார்க்க முடியாது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடக்குன்றதை நம்ம ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தான் நடந்துச்சு. roman Reigns கண்டிப்பாக அடி வாங்குவாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம், அதுதான் நடந்துச்சு. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான நியூஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அது என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, Roman Reigns Jacob Fatu blood லைன்லாம் அடி வாங்கி டேபிளை உடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் Roman Reigns ரிட்டர்ன் வரும்போது, Roman Reigns வரும்போது அவருக்கு ஹெல்ப் பண்ண யாரோ ஒரு ஆள் தேவை. அப்படி Roman Reigns ஹெல்ப் பண்ண யார் வரப்போறான்னு கேட்டிங்கன்னா, ஜிம்மி யூசோ தான் வரப்போறார். ஜிம்மி யூசோ ரிட்டர்ன் ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ண நிலையில தான் இருக்குது. அவர் எப்போ வருவாருன்ற காத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அவருக்கு ரோமன் சப்போர்ட் பண்ணி தான் வருவார். ஏன்னா அவர் சோலோ சிக்கெட் அடி வாங்கி தான் அவர் போனார். கூடிய சீக்கிரத்தில் ஜிம்மி யூசோவும் ரோமன் ரெயின்ஸும் சேர்ந்து வந்து பிளட் லைனை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் நடக்க போகிற டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை கூட கெடுத்து விடுறதுக்கு வரலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் அடுத்த வாரத்தில் நடக்க போகிற சம்பவமாக இருக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.